Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.
NEET தேர்வில் இரு வினாத்தாள்களை வைத்து எப்படி ரேங்க் பட்டியல் தயாரிக்க முடியும் என்று கல்வியாளர் அஸ்வின் கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூன்று மாணவர்களுக்கு நீட் மறுதேர்வு வைக்கப்பட்ட நிலையில் சுமார் ஐம்பது சதவீத மாணவர்கள் வந்து பரீட்சைக்கு செல்லவில்லை. இதற்கு காரணம் மறுபடியும் தேர்வு எழுதினால் மார்க் குறைந்து விடுமோ என்ற அச்சமாக கூட இருக்கலாம். அதே போல என்டிஏ இப்போ அனைத்து மாணவர்களுக்கும் புதிய ஸ்கோர் கார்டை ரிலீஸ் பண்ணிருக்கிறாங்க. நீட் நீட் மறுதேர்வுன்னு ரெண்டு டிஃபரெண்ட் கொஸ்டின் பேப்பர். ஆனா மார்க்ஸ் அப்படின்னு வர்றப்போ ரெண்டை எப்படி கிளப் பண்றது? Question paper difficulty, easy level எப்படி இதை பிரிச்சு பார்க்கிறது? இந்த ரெண்டு கொஸ்டின் பேப்பர் இணைச்சு எப்படி மார்க் கொடுக்க முடியும், எப்படி ரேங்க் கொடுக்க முடியும்? இதுல மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு மனக்கசப்பு என்னன்னா, நீட் தேர்வுத்தாள் கசிந்து எத்தனை மாணவர்கள் நிறைய மார்க்ஸ் வாங்கியிருப்பாங்க, அப்ப அவர்களையெல்லாம் கட்டாயமாக ஒதுக்கி வைக்க வேண்டும் அல்லவா, அவர்களையும் அல்லவா இந்த ரேங்க் லிஸ்ட் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறாங்கிற ஒரு கேள்வி அவர்களிடம் இருக்கிறது, நம்மிடமும் இருக்கிறது. இதற்கு என்ன விடைகளை கொடுக்க போகிறார்கள் அப்படிங்கிறது சிபிஐ என்கொயரி மற்றும் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தான் அனைத்தும் வர இருக்கிறது.
Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.